வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், சூப்பராக பண்ணிடலாம்.
முருங்கைக்கீரை இந்த மாதிரி குச்சியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 தடவை கழுவி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக குச்சி எடுக்கணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு சில குச்சியெல்லாம் வந்து அப்படியே இருந்தாலும் அது நல்லது தான். துவரம்பருப்பு இதில் ஒரு 3/4 அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன். பருப்பு வேகிறப்பயே வந்து 3 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பிஞ்ச் அளவு வந்து பெருங்காயம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். பருப்பு வேகிறப்ப ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றுங்க, கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றி வேக வச்சுக்கோங்க. 2 வரமிளகாய், 5 பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 7, பெரிய வெங்காயம் சின்ன சைஸ் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு இந்த அளவு வந்து புளி வந்து கரைச்சிக்கோங்க. புளி கம்மியாக தான் ஊற்றணும் இதுக்கு. நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னா இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். பூண்டு, வரமிளகாய், வெங்காயம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். வெங்காயம் பொன்னிறமானோன்னே 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூனு வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1 ஸ்பூனு கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு இதோடையே இப்படி ஆட் பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும். இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டோன்னே ஒரு 5 செகண்ட் கலந்து விட்டுட்டு புளி ஊற்றிடலாம். இந்த புளி தண்ணி வந்து இந்த திப்பி இல்லாமல் கரைச்சி ஊற்றிடுங்க. இந்த புளி தண்ணி ஊற்றினோன்னே இந்த பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியும் வந்து இதோடையே போட்டுடலாம். முருங்கைக்காய் சாம்பார் ஒரு டேஸ்ட்டுனா இந்த முருங்கைக்கீரை சாம்பார் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். பருப்பு பாருங்கள், நான் நல்லா குழைய வேக வச்சுட்டேன், அதனால தான் கடையலை. இல்லாட்டி லைட்டாக வந்து கடைஞ்சிக்கோங்க. தாளிச்சுட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா பச்சை வாசம் போனோன்னே நம்ம இந்த பருப்பை ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே இந்த கீரையை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பச்சை வாசம் போய் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம்.
இந்த பருப்பு ஊற்றுறப்ப தக்காளியை வந்து நல்லா ஒரு தடவை கடைஞ்சிட்டு அப்புறம் ஊற்றுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வந்தோன்னே நம்ம இந்த கீரையை போட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இது இப்போ ஊற்றிக்கலாம். சாம்பார் வந்து நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. பருப்பு ஊற்றி நல்ல ஒரு கொதி வந்தோடனே இந்த தேங்காய் ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றி நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கீரை போட்டுக்கலாம். இந்த கீரை போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கீரை வந்து இந்த சூட்லேயே வெந்துடும். பாருங்க, நல்லா ஒரு கொதி வருது. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் வந்து சாப்பிட்றலாம். ஏன்னா கரெக்டாக அந்த கீரையோட எசன்ஸு டேஸ்ட்டு எல்லாமே இறங்கிரும். இப்போ வந்து சாப்பிடலாம்.
இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.